நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு மாதமாக நாற்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சேதப்படுத்தி அரிசி, பருப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்களை சாப்பிட்டும் விளைநிலங்களை சேதப்படுத்தியும் மக்களை அச்சுறுத்தி வந்த புல்லட் ராஜா என்ற காட்டு யானையை எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட வனப்பணியாளர்கள், அதிரடி படையினர் மற்றும் காட்டு யானை விரட்ட சிறப்பு பயிற்சி பெற்ற குழுவினர் என நான்கு குழுக்களாக பிரிந்து அதிநவீன ட்ரோன் கேமராக்கள் மூலம் யானையின் நடமாட்டத்தை கண்காணித்தும் பொம்மன் மற்றும் ஸ்ரீனிவாசன் ஆகிய இரண்டு கும்கி யானைகளை கொண்டும் யானை ஊருக்குள் நுழைவதை தடுக்கும் பணியில் இரவு பகலாக ஈடுபட்டும் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் மலவஞ்சேரம்பாடி பகுதியில் மாலை நேரம் தேயிலை தோட்டத்தின் அருகே உள்ள வனப்பகுதியில் முகாமிட்டிருந்த புல்லட் ராஜா காட்டு யானைக்கு கும்கி யானைகள் உதவியுடன் வன கால்நடை மருத்துவர்கள் முதல் கட்ட மயக்க ஊசியை செலுத்தினர். பிறகு மீண்டும் இரண்டாவது டோஸ் மயக்க ஊசியை வன கால்நடை மருத்துவர்கள் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து புல்லட் ராஜா யானை கும்கி யானைகள் உதவியுடன் பிடித்து லாரியில் ஏற்றி முதுமலை புலிகள் காப்பக யானைகள் முகாமிற்கு கொண்டுவரப்பட்டது. தொடர்ந்து பிடிப்பட்ட காட்டு யானை மீண்டும் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடப்படுமா அல்லது தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் கும்கி யானை பயிற்சி அளிக்கப்பட்டு பராமரிக்கப்படுமா என பின்னர் தெரியவரும் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
The Big Shop, a shop where your shopping never ends.
ஓகேவா? ஓகே, எல்லாரும் அப்படியே நன்றி. எல்லாம் அப்படியே யாரும் ஓகே சொல்ல மாட்டேங்க உங்க
சார், ஒரே நிமிஷம் சார்.
போதுமாங்க?
Okay sir.
Okay, thank you thank you sir. அப்படியே அப்படியே காணுங்க.
நீ எடுத்துக்க மங்கள. ஆ
ஏதாவது ஓகே சொல்லி முடிச்சிடலாம்.
நிறுத்துறியா?
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.